வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. மாலத்தீவின் சமூக பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பு வளர்ச்சியில் India முக்கிய பங்கு வகிப்பதாக அந்நாட்டு அதிபர் முகமது முய்சு பேச்சு. காலம் கருதி உதவி வரும் India வுக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி என முய்சு உருக்கம். pakistan இன் கராச்சி விமான நிலையம் அருகே நடத்தப்பட்ட வெடிகுண்டு தாக்குதலில் வெளிநாட்டு பயணி உட்பட இருவர் பரிதாபமாக உயிரிழப்பு. பத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தகவல். காரில் வைக்கப்பட்ட சக்தி வாய்ந்த குண்டு வெடித்ததில் இந்த அசம்பாவிதம் நடந்ததாகவும் பலுசிஸ்தான் விடுதலை இயக்கம் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் எனவும் முதற்கட்ட தகவல். காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை. அரூர் முத்துக்கவுண்டர் நினைவு நாளை முன்னிட்டு ராசிபுரம் சுஜிதா திருமண மண்டபத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் A K P Chinraj ex M P அவர்கள் தலைமையில் முத்துக்கவுண்டர் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் பகுதியில் அமைந்துள்ள அரூர் முத்துக்கவுண்டர் நினைவு இடத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி நிர்வாகிகளுடன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அசோக் லேலாண்ட் தயாரித்துள்ள முற்றிலும் மின்சாரத்தால் இயங்கக்கூடிய நூற்றி எண்பது கனரக ட்ரக்குகளை பில்லியன் இ நிறுவனத்திற்கு இன்று டெலிவரி கொடுக்க தொடங்கினர். Boss fourteen T, Boss nineteen T மற்றும் A V T R five five T four into two T T ஆகிய ட்ரக்குகளை சென்னை அசோக் லேலாண்ட் நிறுவனத்திலிருந்து கொடியசைத்து அதன் ஓட்டங்களை அந்நிறுவனங்களின் செயல் அதிகாரிகள் ஆரம்பித்து வைத்தனர். முழுவதும் பேட்டரியில் இயங்கக்கூடிய கனரக வாகனங்கள் என்பதால் அவ்வாகன சந்தையில் இது ஒரு மைல்கல் என அந்நிறுவனங்கள் பெருமிதம். கரூர் வருகை புரிந்த அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்களை கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி கோச் நடராஜன் அவர்கள் தலைமையில் KMDK நிர்வாகிகள் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சேலம் மத்திய மாவட்டம் வீரபாண்டி ஒன்றியம் அரியானூர் கிளை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் ரத்னவேல் அவர்களின் தலைமையில் சேலம் மண்டல IT wing செயலாளர் தீபன் மற்றும் நிர்வாகிகள் அரூர் முத்துக்கவுண்டர் அவர்களின் நினைவு நாளை அனுசரித்து அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். சிபிஐஎம் கோவை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தோழர் யு கே சிவஞானம் மறைவையொட்டி நடைபெற்ற இரங்கல் கூட்டத்தில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பாக கோவை கிழக்கு மாநகர செயலாளர் ஆர் எஸ் தனபால், தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட பொருளாளர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். காளிப்பட்டியில் நடைபெற்ற புதிய வழித்தடத்தில் நகர பேருந்து துவக்க விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் எஸ் உமா ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு புதிய வழித்தடத்தில் பேருந்தினை கொடியசைத்து துவக்கி வைத்து பள்ளி குழந்தைகளுடன் பயணம் செய்தனர்.
சிவபாலன் முத்துக்குமார் இயக்கத்தில் கவின் நடிக்கும் பிளட்டி பகர் திரைப்படம் தீபாவளி வெளியீடாக வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியாக உள்ளது. ட்ரெய்லர் விரைவில் வெளியாகும் என கிளிம்ஸ் சிஏ வீடியோவை பகிர்ந்து படக்குழு அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.